இதை தொடர்ந்து செஞ்சா விழாத அடியும் விழாத பழியும் உன் மீது தொடர்ந்து தாக்குதல் நடந்து கொண்டே இருக்கும். தண்டனையின் மூலமாக சாயப்பா சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு தெரியாம இருந்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் தண்டனையை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இது ஒரு மிகுந்த எச்சரிக்கையான பதிவு. ஆனா இந்த பதிவுல சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க அனுபவிச்சிட்டீங்கன்னா இந்த தண்டனை எனக்கு நல்லதுன்னு இன்னும் பத்து நாள்லயோ இன்னும் இருபது நாள்லயோ நீங்க சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பதிவு இந்த பதிவு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சாயப்பா கூட மனதார இருக்கிறவங்களுக்கு உங்களுக்காக அவர் இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைச்சிக்கிட்டே இருக்காரு. உங்க கர்மாக்களை குறைக்கிறதுல அவர் தெளிவா இருக்கார். உங்களுக்காக இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனா இதை புரிஞ்சவங்களுக்கு வாழ்க்கை சொர்க்கம், புரியாதவர்களுக்கு வாழ்க்கை நிச்சயமா நரகம், நரகம், நரகம். ஸோ நரகத்துல இருந்து சொர்க்கத்துக்கு வரணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை முடிவு பண்ணா இந்த பதிவு இருபது நிமிஷம் உங்களுக்கான ஒரு பதிவு. இன்று இரவு பத்து மணிக்கு ஒரு ஸ்பெஷல் லைவ். ஸோ அன்பேசாய் ஆரம்பிச்சு ஆறாவது வருஷம். ஸோ எவ்வளோ பெரிய மிராக்கல் இது கூட அவர் செஞ்சிருக்காருன்னா, இது உங்களுக்கு நாளைக்கும் இந்த மாதிரியான மிராக்கல் நடக்க போகுது. ஸோ அதிசயம் நடக்கணும், என் கர்மா தீரணும்னு எத்தனையோ இடத்துக்கு போனீங்க, நடக்கல. ஆனால் இந்த பதிவை கேளுங்க, எல்லாமே சரியாயிடும். சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, கடவுள் எந்த அளவுக்கு அன்பே சாயில இருக்கிறவங்களோட மனசை தொட்டு இருக்காரு, இதன் மூலமா நமக்கு கிடைக்கிற செய்தி, வாழ்க்கையில பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் விதம், அதன்படி அதை முறியடிச்சு வாழ்வை நடத்தக்கூடிய விதம், இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பேச போறோம். ஸோ எல்லா விஷயமும் நம்பிக்கையை ஏற்படுத்துது. இங்க நாம என்னமோ ஒண்ணு நினைச்சு கேட்கிறோம், அது அடுத்த நாள் உறுதிப்படுத்துறார் கடவுள். இந்த பாக்கியம் யாருக்கு கிடைச்சிருக்குது? அன்பே சாய் குடும்பத்துல இருக்கிற நமக்கு கிடைச்சிருக்குது.
ஏன்னா எல்லா நேரமும் அவர் கூடவே நம்ம இருக்கிறோம். எல்லா நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமா, அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல அவருடன் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். மனதளவுல மனதளவுல அப்போ மனசுல எழக்கூடிய ஒரு ஒரு எண்ணங்கள், ஒரு ஒரு சந்தேகங்கள், ஒவ்வொரு கேள்விகள் எல்லாத்துக்கும் அவர் பதில் இந்த ரூபத்துல அழிச்சுக்கிட்டே இருக்காரு. ஸோ அவருடைய ஒவ்வொரு அசைவுகளும் நம்மளை சுத்தியே நிக்குது. அவரோட ஒவ்வொரு முயற்சிகளும் அந்த உழைப்பும் சேர்ந்து நமக்காக அவர் போராடிட்டு இருக்காரு. எப்படி ஃபர்ஸ்ட் இருபது வருஷம் நம்ம அப்பா அம்மா நம்மளை உழைச்சி காப்பாத்துனாங்களோ, அதே போல ஒரு ஒரு ஜென்மத்திலையும் சாயப்பா நம்மளை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறாரு, காப்பாத்திக்கிட்டு இருக்காரு. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. ஸோ எதையுமே விளையாட்டா எடுத்துக்காதீங்க. நீங்க விளையாட்டா எடுத்துக்கிட்டா அது விளையாட்டா போயிடும். எதையுமே நம்பிக்கையோட எடுத்து பாருங்களேன், வாழ்க்கை மிக பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நீங்க செய்ய தவறுனதால தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு அடி மேல அடி விழுந்திருக்குது. ஆனா இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தா மீண்டும் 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 விழும் அடி. விழாத அடி கூட உன்மேல் விழும். புரிஞ்சுக்கோங்க, விழாத அடி கூட உன் மேல விழும். யாருக்கோ விழக்கூடிய அடி உங்களுக்கும் வந்து விடும், உங்களுக்கும் வந்து விடும். நம்ம அடிக்கடி சொல்லுவோம், செய்யாத தப்புக்கு நான் தண்டனை அனுபவிக்கிறேன். எது நியாயம்? உண்மை. நான் பொய் சொல்லவே இல்லை, உண்மை. செய்யாத தப்புக்கு நீங்க தண்டனை அனுபவிக்கிறீங்க. என்ன ரீசன் அப்படின்னா, செய்ய தவறுன ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யாம இருந்தா விழாத அடியும் விழாத பழியும் உன் மீது சுமத்தப்படும். ஏன் தெரியுமா? கடவுள் உன்னை ஒரு ஒரு இடத்துலையும் எச்சரிக்கை செய்கிறார். சில நேரத்துல கடினமா எச்சரிக்கை கொடுக்கிறார். எதுக்கு? இதை செஞ்சிடு அப்படின்னு, இதை செஞ்சிடு அப்படின்னு. அப்ப ஏன் வந்து கடினமான ஒரு தண்டனை கிடைக்குதுன்னா, இப்ப வரைக்கும் நாம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யல. ஸோ தண்டனையின் மூலமா நம்மளை மாற்ற முயற்சி செய்கிறார். புரியுதா? புரியுதா அந்த பாயிண்ட் உங்களுக்கு? தண்டனையின் மூலமா மாற்ற முயற்சி செய்கிறார். அதாவது படிக்கிற பசங்க, அமைதியான பசங்களுக்கு நல்லபடியா சொல்லி புரிய வச்சா பசங்க படிப்பாங்க. ஸோ என்ன மாதிரி வாழு பசங்களுக்கு அப்படி சொன்னா புரியாது, அடிச்சாதான் புரியும். அடிச்சு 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 வளர்ந்த உடம்பு இந்த உடம்பு உடம்பு. அதனாலதான் எந்த இடத்துலையும் ஃபெயில் ஆகாம படித்தேன். ஒருவேளை அடிக்கலைன்னா சத்தியமா ஃபெயில் ஆயிருப்பேன். பத்தாவது பாஸ் ஆகிறது பெரிய விஷயமா இருந்திருக்கும். அப்போ எல்லாரையும் கிளாஸ்ல அடிச்சு டீச்சர் அடிச்சாரா? இல்லை. என்ன மாதிரி பத்து பேர், என்ன மாதிரி பத்து பேரை அடிச்சாரு, என்ன மாதிரி இருபது பேரை அடிக்கல. அப்ப அடிக்கல, அடி விடலைன்னா நான் ஃபெயில் ஆயிருப்பேன். ஃபெயில் ஆயிருந்தா என்ன பண்ணிருப்பேன்? எதுவுமே கத்திருக்க முடியாது. அதாவது சூழ்நிலை காரணமா படிக்கல அப்படின்றவனுக்கு கடவுள் அவனுக்கு அருள் புரிவார் சத்தியமா. சூழ்நிலை காரணமா வீட்டுல சில பசங்க பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுல வேலைக்கு போற சின்ன குழந்தைகளும் இருக்காங்க. வேற வழி இல்லை, அவங்களுக்கு படிக்கணுன்ற ஆசை இருக்கு. ஆனா குடும்ப சூழ்நிலை, படிக்க போயிட்டா வேலைக்கு போக முடியாது, வேலைக்கு போகலைன்னா வீட்டை காப்பாற்ற முடியாது. அவங்களுக்கு கடவுள் ஒரு பெரிய வரத்தை கொடுப்பாரு, புரிஞ்சுக்கோங்க. ஆனா எல்லாமே இருந்து நீ படிக்கலைன்னா கடவுள் வரத்தை கொடுக்க மாட்டார், சாபத்தை கொடுத்துடுவார். That's all. So அந்த சாபம் எனக்கு வந்திருக்கும். அப்போ என்ன பண்ணாரு கடவுள்? டீச்சர்ஸ் மூலமா அடி பிரிச்சு மேய்ஞ்சாரு. ஆறாவதுல இருந்து ஒவ்வொரு வருஷமும் என் கண்ணும் வீங்காத நாளே கிடையாது. இது நான் உண்மையாவே சொல்றேன். அப்படி அடிச்சதால தான் ஒரு டிகிரி எடுக்க முடிஞ்சுது, மாஸ்டர் டிகிரி எடுக்க முடிஞ்சுது, மாஸ்டர் ஆஃப் காமர்ஸ். இல்லைன்னா நிலைமை மோசமாக இருக்கும். ஸோ அது மாதிரி இங்கே எச்சரிக்கையும் தண்டனையும் ஏன் அதிகரிக்குது நாளுக்கு நாள் அப்படின்னா, நீ செய்ய தவற தவறி விட்டதை இப்போ வரைக்கும் நீ செய்யலையேன்றதுக்காக தான் கடவுள் அந்த தண்டனையை கொடுத்து அதன் மூலமா ஒரு அறிவை கொடுத்து, அந்த அறிவின் மூலமா ஒரு எண்ணத்தை கொடுத்து, அந்த எண்ணத்தின் மூலமா ஒரு செயலை கொடுத்து, செயலின் மூலமா ஒரு விளைவை கொடுத்து உன்னை சிறப்படைய வைக்கிறார். புரியுதா? ஆனா நாம என்ன பண்றோம்? உண்மையை புரிஞ்சுக்காம பொய்ய புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். கடவுள் எனக்கு எதையுமே கருணை காட்டல. கடவுள் கருணை காட்டாதவரா? கடவுள் கருணை காட்டலைன்னா இந்நேரம் ஒரு மனுஷன் கூட உயிரோட வாழ முடியாது. ஏன்னா அவ்வளவு பாவம் செஞ்சிருக்கான் ஒவ்வொரு மனுஷனும். என்ன ஒருத்தன் ஏமாத்தினானா நான் ஒருத்தனை ஏமாத்திருப்பேன். அப்போ அவனுக்கு தண்டனை மரணம்னா உனக்கு மட்டும் என்ன தண்டனை மரணம் கொடுக்க கூடாதா? எல்லாத்துக்கும் ஒரே நியாயம், ஒரே நீதி. அந்த வகையில அந்த தண்டனை உறுதி அளிக்கப்படும். அதை புரிஞ்சுக்கோங்க.
அப்ப பல விஷயங்களை நாம இப் செய்ய வேண்டிய விஷயங்கள் ஏராளம். அதை செய்யாம இருக்கிற வரைக்கும் அவர் கண்டிப்பா அந்த தண்டனையை கொடுப்பார். புரிஞ்சுக்கோங்க. இப்பயும் சொல்றேன், உங்களை கஷ்டப்படுத்தி அவர் சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கல. யாரு? சாயப்பா. கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு காரணம் இந்த கஷ்டத்தை எடுக்கிறதுக்கு தான். கஷ்டத்தை ஏன் கொடுக்கிறாருன்னா கஷ்டத்தை எடுக்க. இதை புரிஞ்சிக்காம நாம கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம்னு நினைச்சுக்கிட்டு தொடர்ந்து எந்த விஷயத்தையும் ஃபோக்கஸ் பண்ணாம இருக்கிறது தான் இங்க மிகப்பெரிய தவறா போய் முடியுது. அதனால செய்ய வேண்டிய விஷயங்கள் எது எதாவது பெண்டிங் வச்சிருக்கீங்க சொல்லுங்க, அதை அத்தனையும் செஞ்சு முடிச்சிடுங்க. ஆரத்தி எடுக்கிறது பெண்டிங்கா செஞ்சிருங்க. சச்சரிதம் படிக்கிறது பெண்டிங்கா செஞ்சிடுங்க. எந்தெந்த நல்ல விஷயத்தெல்லாம் நீங்க நிறுத்தி வச்சிருக்கீங்களோ அது எல்லாத்தையும் செஞ்சிருங்க. பிரச்சனைகளை பார்த்து பயந்துருக்கீங்களா? பிரச்சனையை பார்த்து பயப்படாதீங்க. கடன் பிரச்சனைன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே இருக்கீங்களா? வீட்டை விட்டு வெளில வாங்க, கடனை சந்திங்க, கடன்காரங்களை சந்திங்க. ஸோ இதெல்லாம் தான் நம்ம செய்யணும். வருமானத்தை அதிகரிக்க முயற்சி பண்ணுங்க. முயற்சியில தான் முடிவு இருக்குது. முயற்சி இல்லைன்னா செயலே இல்லை. செயல்பட்டாதான் கர்மம் அழியும். ஸோ எத்திக்ஸு, ஃபிலாசபி இதுதான். இதை தாண்டி எதுவுமே இல்லை. வேற என்ன முயற்சி பண்ணாலும் டோட்டலி ஃபெயிலியர் தாங்க. டோட்டலி ஃபெயிலியர் தான். பட் இதை எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ எந்தெந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் செய்யலையோ அதனாலேயே வாழ்க்கையை நீங்கள் இழந்து கொண்டு இருக்கிறீர்கள். இதை வந்து பொறுமையாக நிதானமாக யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லா விஷயமும் புரியும். அப் அப்போ கடவுள் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்க கூடவே இருக்கிறாருன்ற ஒரு ஃபீல் உங்களுக்கு வரும். ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய ஒரு மிராக்கல். மிராக்கல் எங்கேயும் இல்லை, நமக்கு தான். நேற்று இரவு கொடுத்த பதிவோ காலையில் கொடுத்த பதிவோ சரியா ஞாபகம் இல்லை. ரெண்டு பேரும் உட்காந்து பேசணும், அப்பதான் நிறைய தெரிஞ்சுக்க முடியும் நான் சொன்னேன். யாரு? சாயப்பாவும் நம்மளும். அப்போ இருக்கும்போது இன்னொரு வார்த்தை ஒன்று உங்களுக்கு சொன்னேன். அன்பேசா எப்போ ஆரம்பித்தோம் அப்படின்னு எனக்கு தெரியல, எத்தனை ஆடியோ கொடுத்துருக்கோன்னு தெரியல, யாராவது கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா இது இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து santhosh மாதிரி தான், எனக்கு மட்டும் இந்த பொறுப்பு இல்லை. நல் தயவு செய்து அதை புரிஞ்சுக்கோங்க. எனக்கு மட்டும் இந்த பொறுப்பு இல்லை, உங்கள் எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்குது.
அந்த ஒரு வார்த்தை சொன்னோம். அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை, நேற்று முன்ன முன் நேற்று வந்து லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு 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 அம்மா வந்து வேலை சமையல் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க இந்த ஒரு வாரமாக. அதனால் ரொம்ப அருமையான சமையல், ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா செய்கிறாங்க சாய்பாடா ஆசீர்வாதத்தால். ஒரு எழுபது வயசு இருக்கும். ரொம்ப என்ன தம்பி என்னெல்லாம் வேணும் அப்படின்னு நல்லா ரொம்ப கனிவாக பேசுனாங்க. ஓகேம்மா நீங்களே பண்ணிடுங்க அப்படின்னு நம்ம இது பண்ணோம். ஏன்னா நிறைய ஹோட்டலுக்கு சாப்பிட்டு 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 செலவும் ஜாஸ்தி, ஆரோக்கியமே கெட்டு போகுது. ஸோ வீட்டில் இப்போ தான் சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு தாட்டு, வீட்டில் இருந்தால் தான் நம்ம சாப்பிட முடியும் அப்படின்னு. அப்போ வந்து சரி என்னடா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு பேசிகிட்டு இருக்கோம் நானும் விஷ்ணு. ஓகே நாளைக்கு சக்கரை பொங்கல் செஞ்சிடலாமா அப்படின்னு. நாளைக்குன்னா நேற்று பேசுனது, நாளைக்குன்னா இன்னைக்கு, அதாவது இரு இருபத்தி மூணாம் தேதி பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. சரி ஓகே, எனக்கு ஒன்றும் புரியல, என்னது ஏதாவது ஸ்பெஷல் டே அப்படி இருந்தால் தானே சக்கரை பொங்கல் செய்வாங்க, சும்மா காலை டிஃபனுக்கெல்லாம் சக்கரை பொங்கல் செஞ்சிருவாங்களா அப்படின்னு. அதே மாதிரி வியாழக்கிழமை மாலை வந்து வரல, வெள்ளிக்கிழமை தந்துடுறேன்ப்பா, பொண்ணு ஸ்கூலுக்கு போயிருக்கா, அந்த பொண்ணு தான் ஒரு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு தான் பூ கட்டுமா மாலை கட்டும், அதனால் இப்போ சாரிப்பா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொடுத்துடலாம்ப்பான்னு. ஸோ வெள்ளிக்கிழமை மாலை, வெள்ளிக்கிழமை சக்கரை பொங்கல், ஓகே என்னமோ ஒரு கேஷுவல் டேன்னு. நேற்று நைட்டு ஒன்று ஒன்றரை மணிக்கு வந்து நம்ம அன்பே சாயில சாய் சக்தி அவங்க வந்து த குழந்தைக்கு வந்து பசிக்குதுன்னு சொல்லி பால் சூடு பண்ணி காய்ச்சி கொடுக்கும்போது இன்றைக்கி என்னமோ தெரியலையே ஸ்பெஷல் டேவாக இருக்குமேன்னு சொல்லி ஏதோ வந்து பார்க்கும்போது பார்த்தா அன்பே சாயோடைய இருபத்தி மூணாம் தேதி, அதாவது ஆறாவது வருஷம் இன்னைக்கு. நாம் சொன்னது நேற்று சொன்னோம், ஆனால் அவங்களுக்கு ஏதோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சாயப்பா கொடுத்து கரெக்டாக ரெடி பண்ணியிருக்காருன்னா யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரியாது எப்போ ஆரம்பிச்சு, போன வருஷமே வந்து ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தான், நான் போன மாதம் வந்து நமக்கு அன்பே சாய் வந்து ஆரம்பித்து நம்ம அது பண்ணவே இல்லைண்ணா, ஒன்றுமே செய்யலைண்ணா அப்படின்னாங்க. எனக்கு அப்போவே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை இந்த டே வந்து, ஏன்னா இவ்வளோ பெரிய சொந்தம் கிடைச்சிருக்கிறதுக்கு உண்மையிலே சொல்கிறதுலாம் ஒரு ஒரு வரம் நமக்கு பொறுத்த வரைக்கும். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் சொல்கிறேன், எனக்கு மட்டும் இல்லை, திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு சேரக்கூடிய அத்தனை பலன்களும் உங்களுக்கும் தான். இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம், ஆனால் நாளைக்கு கிடைக்குன்றதை தான் நான் இப்போ கூட நான் எழுதி தரேன். அப்போ நேற்று சொன்னது இன்னைக்கு, அப்போ எல்லாமே பாருங்க, நம்ம எதுவும் பிளான் பண்ணவே இல்லை. ஸோ எதுவுமே பிளான் பண்ணவே இல்லை, பிளான் பண்ணாமலே இங்கே தொடர்ந்து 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 நடக்குது.
அப்போ எந்த மாதிரியான விஷயத்தை அவர் பேச சொல்றாரு அவருக்கே தெரியுது. ஆறாவது வருஷம் நாளைக்கு அப்படின்னு நேற்று நைட்டு கொடுக்குற ஆடியோவில் என் மூலமாக வந்து சொல்றாரு, எனக்கு ஒரு விஷயத்தை ஏற்படுத்துறாரு. அப்போ அவர் மனசோட பேசுறாரா இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்களேன். மனதோடு பேசுகிறார், என்ன பண்ணணுன்றது அவர் யோசிக்கிறார். இது நம்ம குடும்பம், நீ போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் உருப்படியாக எதுவும் செய்யல, அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்று பண்ணுங்க, இவ்வளோ பெரிய ஒரு சொந்தத்தை கொடுத்துருக்க, எனக்கு நீ நன்றி சொல்ல மாட்டியா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஒரு விஷயந்தான் இன்னைக்கு நடந்திருக்கு. ரொம்ப எக்ஸலண்ட்டாக நடந்திருக்குது. இப்படிப்பட்ட மிராக்கிள்ஸ் நிறைய நடக்குது. இத்தனை ஆடியோஸ் நான் என்னைக்கா சொல்லியிருக்கேன்னா அடுத்த நாளுக்கு உங்களுக்கு வந்து என்னைக்கு அன்பே சாய் ஆரம்பிச்சதுன்னு சொல்லுங்கன்னு நான் சொல்லவே இல்லை. அப்போ நேற்று அவர் சொல்ல வச்சிருக்காரு. அதை சாய் சக்தி வந்து ஏதோ ஒரு டைமில் ஒன் நைட்டு ஒன்றரை மணிக்கு அவங்க வந்து போய் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறாங்க. ஆனால் நாளைக்கு தானே நம்ம ஆனிவர்சரி, அன்பே சாய் ஆரம்பித்த ஆறாவது வருஷம் அப்படின்னு. ஸோ சக்கரை பொங்கல் இயல்பாக வந்திருக்கு, மாலை இயல்பாக வந்திருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் காரண காரியம் இல்லாமல் அவர் பண்ணுறது இல்லை. அவர் உங்கள் வாழ்க்கையோட இருந்தாருன்னா அவர் உங்கள் உங்கள் வாழ்க்கையோட வாழ்க்கையே இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் கொண்டு வரணுன்ற கொண்டு வந்துட்டு எல்லா விஷயங்களும் இங்கே ரொம்ப சாத்தியம், எல்லா விஷயங்களும். ஆனால் இது வந்து எந்த அளவுக்கு, ஏன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் ஃபேக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்பாங்க. கடவுள் ஏதோ தனக்கு மட்டும் அருள் செய்கிற மாதிரியும் மற்றவங்களுக்கெல்லாம் வந்து அதெல்லாம் கிடைக்காத மாதிரியும் தன்னை வந்து ஒரு உயர்ந்த நிலையை வச்சிட்ருக்கிற மாதிரியும் அப்படின்னு சில ஃபேக்கான யூடியூபர்ஸ் இருப்பாங்க. பட் நான் சொல்கிறேன், எந்த கடவுள் மேலே சத்தியம் வேணாலும் பண்ணுறேன், என் மேலே. இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நான் சொல்கிறத நீங்கள் நூறு சதவீதம் நம்பணுன்றதுக்காக தான் இத்தனை சத்தியங்கள். ஸோ உண்மையாக இருந்தால் கூட சத்தியம் பண்ணக்கூடாதுன்றது கடவுள் சொல்லியிருக்காரு. ஆனால் அதையும் நான் மீறி ஏன் பண்ணுறேன்னா, கடவுள் நம்ம கூட இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கிறாருன்னா எந்தெந்த முறையில் நம்மக்கிட்ட பேசுவார், எப்படி நமக்கு ஒரு விஷயத்தை கொடுப்பாரு, அதை எப்படி வாங்குவாருன்றதுக்காக தான். அப்போ இங்கே எல்லார் மேலேயும் சத்தியமா, என்னை பெற்றவங்க மேலே சத்தியமா, அன்பே சாய் மேலே சத்தியமா, சாயப்பா மேலே சத்தியமா, என் மீது சத்தியமா, எதுவுமே நேற்று வரைக்கும் தெரியாது, இன்னைக்கு காலையில் வரைக்கும் தெரியாது. ஆனால் நேற்று நடந்த ஒவ்வொரு விஷயமும் மிராக்கலாகவே இருக்கு. ஸோ சத்தியம் பண்ணதுக்கு நீங்களும் மன்னிச்சிடுங்க, கடவுளும் மன்னிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா சாயப்பாவை நம்பினவங்க எந்த இடத்துலையும் ஏமாற்றப்படுவது இல்லை. நாமளா சில விஷயங்களை செய்யாம இருக்கிறதால தான் நாம ஏமாந்து நிற்கிறோம். ஸோ இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இத்தனை பேர் மேலே சத்தியம் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை, புரிஞ்சுக்கோங்க.
ஸோ நாம் இங்கே உண்மையை பேச தான் வந்தோம். இங்கே பொய்யானதை பேசி பொய்யானதை பரப்ப வரலன்றதை இப்போ நீங்கள் இங்கே நிறைய என் கூட பேர் நிறைய பேர் என் கூட ட்ராவல் பண்ணுறீங்க, அவங்களுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. புதுசாக நிறைய சாய்ராம் சொல்கிறாங்களே, அவங்களுக்கு தான் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம சொல்கிறோம். இதுக்கப்புறம் நம்புறது நம்பாதது அது உங்கள் தலையெழுத்தை பொறுத்ததுன்னு கூட வச்சுக்கலாம், அவ்வளோதான். ஏன்னா இதுக்கு மேலே என்னால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ எல்லா விஷயங்களும் இங்கே முறைப்படி செய்யணுன்றது கடவுளோட விருப்பமாக இருக்குது. அதை நீங்கள் நிறைவேற்றுவதற்கு தயாராக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் பெறலாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ ஏதாவது வந்து தடங்கள் இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் நாம் ஏதோ ஒரு விஷயத்தை செய்யாமல் இருக்கிறது. அந்த விஷயத்தை என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சி அதை முதலில் அகற்றினால் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு விஷயமும் உங்களுக்கு நடக்கும், நடந்தே தீரும். அதே போல் இன்னைக்கு கரெக்டாக பத்து மணிக்கு லைவ் இருக்குது, ஆறாவது வருஷத்தை நம்ம செலிப்ரேட் பண்ணுறதால. அதனால் சாயப்பா வந்து உங்கள் லைஃப்பில் அன்பே சாய் மூலமாக எப்படி வந்தார், எப்படி உங்கள் மனதை தொட்டார், எந்தெந்த விஷயங்களை எல்லாத்தையும் உங்களுக்கு ஒரு உறுதியான தன்மையில் ஏற்படுத்தினார், உங்கள் வாழ்க்கையோட மாற்றங்கள் எப்படி இருக்குது, இதை பற்றி தான் இன்றைக்கி ஒரு டிஸ்கஷன் நம்ம வைக்க போகிறோம். இதில் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கேள்விகள் கேட்கலாம். ஸோ ஒரு சாய்ராம் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த கமெண்ட் அதுக்கு மேலே அதே ரிப்பீட்டடாக பண்ணாதீங்க, வேறு கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்பீட்டடாக பண்ணாதீங்க. இன்னும் படிக்கலையேன்னு சொல்லி பண்ண வேண்டாம். ஏன்னா ஒவ்வொன்றா லைன் பை லைன் படிக்கும்போது ஒன்று ஒன்று முன்ன பின்ன வரும். ஸோ லைவை வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணால் தான் உங்கள் கமெண்ட் கிடைக்கும். அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா சில கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அப்போ நீங்கள் லைவ் கொடுப்பீங்க, இல்லை கமெண்ட் கொடுப்பீங்க. நீங்கள் எங்கே நம்ம கமெண்ட் என்ன படிக்கலைன்னு சொல்லி திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ண வேண்டாம். ஒரு தடவை கமெண்ட் பண்ணிட்டா மறுபடியும் அந்த கமெண்ட் பண்ணாதீங்க, வேறு கமெண்ட் பண்ணுங்கள், அதே கமெண்ட்டை மறுபடியும் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி லைவில் வந்து நல்லா சூப்பராக செமையாக கடவுளோட ஆசீர்வாதத்தை பெறலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.